இன்றைக்கி நான் ரொம்பவே சூப்பரான கோவக்காய் ஃப்ரை பண்ணியிருக்கேன். இதை எப்படி செய்யறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஃப்ரை செய்யறதுக்கு கோவக்காய் கால் கிலோ எடுத்துட்டுருக்கேன். கோவக்காயை நல்லா வாஷ் பண்ண அப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலையை வாசனை வர வரைக்கும் வறுக்கணும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேர்க்கடலையை வறுக்கிறேன். இப்போது வேர்க்கடலை நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வானொலி சூடாக இருக்கும்போதே ரெண்டு டீஸ்பூன் பொட்டுக்கடலையை அதில் போட்டு புரட்டி எடுத்துக்கலாம். இப்போது வறுத்து வச்சிருக்கிற வேர்க்கடலை பொட்டுக்கடலையை மிக்சியில் போட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். முதல்ல வானொலியில் மூணு டேபிள் ஸ்பூன் சமையல் எண்ணெய் எடுத்துக்கிறேன். எண்ணெய் சூடேறினதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்க்குறேன். முக்கால் டீஸ்பூன் ஜீரகம், வாசனைக்காக ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்க்குறேன். இது ஆப்ஷனல் தான். கடுகு வெடிச்சிருத்து. இப்போது கோவக்காயை அதில் சேர்த்துடலாம். நீங்கள் ஒருவேளை வெங்காயம் சேர்த்து செய்கிறதா இருந்தால் கடுகு வெடிச்சதும் வெங்காயத்தை முதல்ல வதக்கிட்டு அதுக்கப்புறமா கோவக்காயை சேர்க்கணும் அதில். இப்போது மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் சேர்க்குறேன். தேவையான அளவு உப்பும் சேர்த்துடலாம். கோவக்காயை ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை திருப்பி விட்டுட்டே இருக்கணும். கோவக்காய் நல்லா ஃப்ரை ஆகிறதுக்கு பதினஞ்சு நிமிஷம் ஆகும். கொஞ்சம் எலசான கோவக்காவாக இருந்தால் சீக்கிரமாகவே ஃப்ரை ஆகிடும். கோவக்காய் பாதி ஃப்ரை ஆகிருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் ஃப்ரை பண்ணணும். கோவக்காய் இப்போது நல்லா ஃப்ரை ஆகிடுத்து. இப்போது இதில் ஒரு டீஸ்பூன் காரப்பொடி சேர்க்குறேன். வேர்க்கடலை பொட்டுக்கடலை பவுடரையும் இதில் போட்டு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இதை திருப்பி விடணும். இந்த பவுடர் சேர்க்கறதுனால நல்லா டேஸ்டாகவும் இருக்கும். அதிகப்படியான எண்ணெய் இருந்தாலும் இழுத்துக்கும். இந்த வேர்க்கடலை பொட்டுக்கடலை பவுடருக்கு பதிலாக அரிசி மாவோ சோள மாவோ கூட ஒரு டீஸ்பூன் சேர்த்து ஃப்ரை பண்ணலாம். அந்த மாதிரி செய்யும்போது ஃப்ரை நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். டேஸ்டியான கோவக்காய் ஃப்ரை ரெடி. இந்த கோவக்காய் ஃப்ரையை சூடான சாதத்தில் நெய் சேர்த்து கலந்து சாப்பிட்டோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லா சாதத்துக்கும் சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.